என்னங்க, எல்லாரும் ஆயுத பூஜைக்கு தயாராயிட்டீங்களா? எல்லா ஆயுதத்தையும் எடுத்து வச்சிட்டீங்களா? இந்த உலகத்துல மிகப்பெரிய ஆயுதம் எதுங்க? கத்தியா, கடப்பாறையா, சுத்தியலா, அருவாளா? வள்ளுவர் சொல்லியிருக்காரே, யாகாவாராயினும் நா காக்க அப்படின்னு. நரம்பே இல்லாத இந்த நாக்கு தான் நிறைய நேரத்துல நிறைய பேரோட மனசை காயப்படுத்தும் மிகப்பெரிய ஆயுதமா இருக்கு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்டவடு. இப்ப நீங்க என்ன கேக்குறீங்கன்னு புரியுது. அதுக்காக இப்ப எல்லாரும் நாக்குக்கு பூஜை போடணுமா அப்படின்னு கேட்க வரீங்களா? நான் அப்படியெல்லாம் சொல்லுவேன் நாங்க. ஒரு கூர்மையான ஆயுதம் எப்படி நல்லது கெட்டது ரெண்டுக்கும் பயன்படுதோ அது மாதிரி தான் நம்ம நாக்கு. அப்ப இனிமே நம்ம எல்லார்கிட்டையும் அன்பான வார்த்தைகளை பேசி, அக்கறையை வெளிப்படுத்தி, உளமாற அவர்களின் செயலை பாராட்டி, அகம் நிறைந்து அவர்களை வாழ்த்தி, மனதார அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்து நாம் இருக்கும் இடத்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்க ஆயத்தமாவோம்.